வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று இந்த வீடியோவில் நாம் சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் H F கிடாரி மாடுகளின் விற்பனை விலை நிலவரம் குறித்து முழுசாக பார்க்க இருக்கிறோம். இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சந்தை H F மாடுகளின் விற்பனை விலை நிலவரம். இந்த வீடியோவில் அதிகமாக ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே இருக்கிற H F கிடாரிகளின் விலைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எல்லாமே ஒரிஜினல் ப்ரீடு, அசல் H F கிடாரி மாடுகள், எல்லாம் தரமாக இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னொரு ரெண்டு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே சினைக்கு வர பருவத்தில் இருக்குங்க கிடாரிங்க. நம்ம வாங்கி ஒரு ஒரு வருஷம் பராமரிச்சோம்னாவே கன்று ஈன்ற ஸ்டேஜுக்கு வந்துடும் இந்த மாடுங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு மாத கன்று, பியூர் பிரீடு H F. இது விற்பனை ஆயிடுச்சு. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. பாருங்கள், கன்று எவ்வளோ வளமாக என்ன அசல் குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது அதே ஒன்றரை வருஷமான ஒரு H F கிடாரி. இதுவும் விற்பனை ஆய் ஆயிடுச்சு. இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆனது இது. பாருங்கள், எப்படியும் இன்னொரு ஒரு மூணு மாதத்துலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே சென்னை பருவத்துக்கு வரும். இதுபோல் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் H F கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் வந்தோம்னா தாராளமாக பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஆனால் ஒரு நூற்றுக்கணக்கான H F கிடாரிங்க இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற மாட்டை தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து முப்பது முப்பத்தஞ்சாயிரத்துக்குள்ளவே மாடோட தரத்தை பொறுத்து கிடைக்கும். இது பாருங்கள், இப்போ இந்த மாடு விற்பனை ஆகுது. இது ஒரு ஒரு வருடமான கிடாரி, இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
நல்லா பெரிய மாடாக வரும். இதெல்லாம் பெரிய சைஸ் மாடு வரும். HF பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தி பால் கறக்கக்கூடிய ப்ரீடு. குறைஞ்சது வேலைக்கு பத்து லிட்டர் வரும். பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் அதிக பால் கறக்கக்கூடிய ப்ரீடுனா அது HF மட்டும்தான். அதிக பால் தேவைக்காக இந்த HF மாடுகள் மட்டும்தான் வளர்க்குறாங்க ஜாஸ்தி. பாருங்கள், இந்த கன்றோட ப்ரீடை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பார்த்த உடனே வீடியோவை. இப்போ பார்க்குறது ஒரு பியூர் ப்ரீட் குவாலிட்டியில் இருக்கிற ஒரு HF கிடாரி. இது ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. முப்பதாயிரம் ரூபாய்க்கு சொல்கிறாங்க. பாருங்கள், முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்துள்ள ஒரு கிடாரி. நம்ம இதெல்லாம் பெரிய மாடாக போகணும்னா கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபா, தொண்ணூறாயிரரூபா, எண்பதாயிரரூபா வரைக்கும் போகும் மாடை பொறுத்து. இந்த மாதிரி கிடாரி வாங்குறதுலேயும் நம்மளுக்கு ஒரு ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ அடுத்தது இதுவும் ஒரு விற்பனை முடிந்தது. முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குது. ஜாஸ்தி ஒயிட் இருக்கிற மாடு. நம்ம வைக்கிற தீனியை பொறுத்து கண்டிப்பாக பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் பால் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் நல்ல தரமான ஒரு மாடுங்க தான். இதுபோல் தரமான ஒரு HF கிடாரிங்க, பால் மாடுங்க வாங்க நினைக்கிறவங்க ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில் நடக்கிற இந்த சிந்தாமணி மாட்டு மாட்டுச் சந்தையில் வந்து வாங்கிக்கலாம். இந்த சந்தையோட லொக்கேஷன் கொடுக்குறேன், அப்புறம் வியாபாரிகளோட நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வேணுன்றவங்க நேராக கூட வந்து பார்த்து வாங்கலாம். இது பாருங்கள், இது பாருங்கள், முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. ரெண்டு வருஷத்து மாடு எப்படி இருக்குது பாருங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போட்டுருங்க. வணக்கம்.